வெங்கடேஷே, வெங்கடேஷே, நீ என்ன அழகா இருக்க? சேவிங் பண்ணியா? கேட்டே திரும்பி எடுத்து பக்கா. இந்த மீச, ஐயோ மீச சபியா இருக்குதுடா. மீச வரைஞ்சியா எப்படியா?
பாருங்க, ஒரிஜினல் தான்.
ஒரிஜினல் மீசியா? காட்டியா நல்லா மூ- மூஞ்ச காட்டியா?
பதினாறு,
இரு இரு, நம்ம முக்கியமா கணக்கு போடுறாரு.
பதினெட்டு.
என்னத்துக்கு கணக்கு போடுற?
ம்
என்ன கணக்கு போடுற? என்னத்துக்கு கணக்கு போடுறேன்னு கேக்குறேன்.
காசு கணக்கு பண்ணிட்டாங்க.
என்ன காசு?
என்ன காசா?
ஆ, சாப்பு சாப்பாடு காசா?
என்ன காசுன்னு சொல்கிறேன். எல்லாமே தான்.
எல்லாமே வா.
ம்
ஆ, என்ன நீ கொஞ்சம் அழகாகிறிய, காட்டியா மூஞ்ச திருப்பிடா அந்த பக்கம் பாப்பாங்க. ஐயோ ஐயோ, மீசை பத்தியா? அப்படி பென்சிலை வரைஞ்சி விட்ட மாதிரி பழைய காலத்துல ஆக்டர் மாதிரி இருக்கிற. எவ்வளோ தரணா?
இரா, நான் கணக்கு பார்க்குறேன். நான் யாரோ விட்டுக்கிறேன். நான் இந்த மாதிரி எவ்வளோ பட்டுன்னு கேட்டால் நான் போட்டேன், என்ன பண்ணுவேன் நான்?
என்ன கணக்கு போட்ட? என்ன போலாமாண்ணா? ஆ போலாண்ணா. இருங்க, கணக்கு பார்த்துங்கிறாராம். இன்னைக்கு என்னமோ கொஞ்சம் அழகாகிறாரே, மீசிய பாரு. ஐயோ, ஆ கணக்கு எப்படி உருட்டுனாலும்.
ஆயிரம் இருபது ரூபா தான்.
ஆனா போலாண்ணா. இந்த ஒருத்தர் முக்கியமான கணக்கு ஒன்று போட்டுங்க இருக்காரு.
சரி, ஓகே.
ஆ ஆ.
அது உங்கள்கிட்ட அமுச்சு திரும்பி அமிச்சாதான் கணக்கு வரும்.